அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். அதிமுகவின் பொதுக்குழுவில் பிரச்சனையை சமாளிப்பதற்காக எடப்பாடி போடும் புதிய நாடகம். அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் தேர்ந்தெடுத்ததில் இருந்தே அதிமுகவில் தினசரி பிரச்சனைகளும் குழப்பங்களும் சென்று கொண்டு இருக்கிறது. அதிமுகவை ஒருங்கிணைக்க வேண்டும் என்று ஒரு அணி செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதிமுக ஒருங்கிணைக்கப்பட்ட ஒரு பேரியக்கம் என எடப்பாடி கூறிக்கொண்டிருக்கிறார். இதேபோன்று ops தலைமையில் அதிமுக தொண்டர்களின் உரிமை மீட்பு குழு என்று ஒன்று இயங்கி வருகிறது. அதிமுக ஒருங்கிணைப்பு குழு, ops அணியினுடைய உரிமை மீட்பு குழு இவை அனைத்தும் தற்பொழுது செயல்பாட்டில் இல்லை என்றாலும் கூட ஒரு அமைப்பு என்று உள்ளது. அதாவது அதிமுக வலிமையாக இருக்க வேண்டும் என்றால் ops சசிகலா போன்றவர்களை மீண்டும் கட்சியில் இணைக்க வேண்டும் என்பதே இந்த இரு குழுக்களினுடைய கோரிக்கையாக இருந்து வருகிறது. இப்படி ஒரு பக்கம் இருக்கும் பொழுது எடப்பாடி பழனிச்சாமி அவர்களோ தான் மட்டுமே அதிமுகவின் அதிகாரமிக்க தலைவர், தனக்கு நிகரானவர்கள் எவரும் இல்லை என்பது போன்றே செயல்பட்டு வருகிறார். இதற்கு காரணமும் உள்ளது. செல்வி ஜெயலலிதா எம்ஜிஆரை போன்று தான் ஒரு ஆளுமை மிக்க தலைவர் என்பதை எடப்பாடி பழனிச்சாமி பறைசாற்றுவதற்காக 18வது மக்களவைத் தேர்தலிலேயே யாரிடமும் ஆலோசனையை பெறாமல் கூட்டணி அமைப்பது, தொகுதிகளுக்கு வேட்பாளர்களை தேர்வு செய்வது போன்றவற்றை சுயேட்சையாகவே செய்து முடித்தார். இதனால்தான் என்னவோ அதிமுக படுதோல்வியை சந்தித்தது. இதுதான் எடப்பாடி பழனிச்சாமி அவர்களுக்கு மிகப்பெரிய சங்கடத்தையும் ஏற்படுத்தியது. அது முதல் அதிமுகவின் முக்கிய சீனியர்கள் அனைவருமே அதிமுகவை ஒருங்கிணைக்க வேண்டும், ops சசிகலாவை மீண்டும் கட்சிக்குள் கொண்டு வர வேண்டும், உங்களது தலைமையில் அதிமுக தொடர்ந்து 10 தோல்விகளை சந்தித்து விட்டது, இனிமேலும் நீங்கள் தலைமை பொறுப்பிற்கு தகுதியானவர் இல்லை என்பது போன்றே கூறி வருகிறார்கள். இது ஒருபுறம் அப்படியே சென்று கொண்டிருந்தாலும் எடப்பாடி பழனிச்சாமி தனக்கு எதிராக பேசி வருபவர்கள் அனைவரையுமே சாதுரியமாகவும் சாமர்த்தியமாகவும் அசமடக்கி தனது கட்டுப்பாட்டின் கீழ் வைத்துள்ளார் என்பதே உண்மை. இதுவே அவரது சாணக்கிய தனம் என்று கூட சொல்லலாம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான் சமீபத்தில் மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடைபெற்றது. அதிலும் கூட அதிமுக ஒருங்கிணைப்பை பற்றி பேசாமல் பார்த்து கொண்டார். தற்பொழுது வரும் டிசம்பர் மாதத்தில் அதிமுகவினுடைய பொதுக்குழு கூட உள்ளது. மேலும் அதிமுகவிற்கான பொதுச் செயலாளர் தேர்வையும் நடத்தப்பட வேண்டி உள்ளது. ஆனால் எடப்பாடி பழனிச்சாமி தேர்தலுக்கு முன்பாக அதை நடத்தினால் ஏதாவது பிரச்சனை நேருமோ என கருதுகிறாராம். ஏனெனில் தனக்கு எதிராக அதிமுகவில் பல தலைவர்கள் தற்பொழுது முளைத்து விட்டார்கள். அவர்களை தினசரி சமாளிப்பதே போதும் போதும் என்று ஆகிவிடுகிறது. இதுபோன்ற சூழ்நிலையில் பொதுச் செயலாளர் பதவிக்கு தான் போட்டியிட்டு அதில் சிக்கல் எழுந்துவிட்டால் அது மிகப்பெரிய சங்கடங்களுக்கு உள்ளாக்கிவிடும். எனவே தற்பொழுது அதிமுகவின் பொதுச் செயலாளருக்கான தேர்தல் தேவையில்லை என கருதுகிறாராம். மேலும் அவருக்கு வேண்டிய முக்கிய சகாக்களான ஜெயக்குமார், KP Munusamy, RP Udhayakumar, Dindigul Srinivasan, Natham Viswanathan போன்றோர்களிடம் இது பற்றி பேசியும் உள்ளாராம். அவர்களும் இது சரி என்பது போன்று ஆமோதித்துள்ளதாக கூறப்படுகிறது. இது ஒருபுறம் இருக்க, தற்பொழுது அதிமுகவினுடைய பொதுக்குழுவை நடத்த வேண்டிய கட்டாயத்திற்கு எடப்பாடி பழனிச்சாமி தள்ளப்பட்டுள்ளார். அதிமுகவினுடைய பொதுக்குழுவில் மீண்டும் ஒரு சிலர் அதிமுகவை ஒருங்கிணைக்க வேண்டும், ops சேர்க்க வேண்டும், சசிகலாவை சேர்க்க வேண்டும் என கோரிக்கை வைத்தால் அதை எப்படி சமாளித்து சாதுரியமாக அதிலிருந்து மீண்டு வருவது என்பது பற்றி இப்பொழுதே ஆலோசிக்க தொடங்கிவிட்டார் என்று கூறப்படுகிறது. அதனால்தான் தற்பொழுதே அதிமுக கூட்டணி பேச்சுவார்த்தையை தொடங்கிவிட்டதாகவும், அதிமுகவோடு பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணி பேரத்தை முடித்து விட்டதாகவும், பாட்டாளி மக்கள் கட்சி 30 தொகுதிகள் வரை பெற்றுவிட்டதாகவும் கூறப்படுகிறது. இதேபோன்று ஏற்கனவே அதிமுக கூட்டணியில் தேமுதிக என்ற ஒரு கட்சியும் இடம்பெற்றுள்ளது. அவர்களுக்கு வேண்டிய தொகுதிகள் பிற்காலத்தில் உறுதி செய்யப்படும் என்றும் கூறப்படுகிறது. இது ஒருபுறம் இருக்க, தமிழக வெற்றி கழகத்தை அதிமுகவோடு கூட்டணிக்கு கொண்டு வர எடப்பாடி பழனிச்சாமி தொடர்ந்து காய் நகர்த்தி வருவதாக கூறப்படுகிறது. எனவேதான் தமிழக வெற்றி கழகத்தோடு எங்களது கட்சியின் முக்கிய நிர்வாகி ஒருவர் பேசிவிட்டார், தமிழக வெற்றி கழகத்திற்கு 60 சீட்டுகளை தருகிறோம், துணை முதலமைச்சர் பதவியை தருகிறோம் என்று தினசரி ஏதாவது ஒரு செய்தி சேனலிலும் பத்திரிகைகளிலும் விளம்பரம் வருவது போன்று இவரே செய்து வைத்தார் என்று கூறப்படுகிறது. பின்புதான் விஜய் அவர்களுக்கு தெரிந்ததாகவும், இதை தெரிந்து கொண்ட விஜய் அவர்கள் சுதாரித்துக் கொண்டு, நாம் எப்பொழுது அதிமுகவோடு கூட்டணி பேச்சுவார்த்தையை நடத்தினோம், நாம் எப்பொழுது எடப்பாடி பழனிசாமியிடம் துணை முதலமைச்சர் பதவியை கேட்டோம் என்று தனது நிர்வாகிகளிடம் கேள்வி எழுப்பியதோடு மட்டும் இல்லாமல் தங்களது கட்சியின் பொதுச் செயலாளரான திரு புஸ்ஸி ஆனந்தை அழைத்து ஒரு மறுப்பு அறிக்கையையும் வெளியிட வைத்திருந்தார். அதாவது, தமிழக வெற்றிக் கழகம் அதிமுகவோடு கூட்டணி அமைக்காது, முதல் தேர்தலில் தமிழக வெற்றிக் கழகம் தனித்துத்தான் போட்டியிடும், விஜய் அவர்களின் தலைமையை ஏற்று எந்த கட்சிகள் வந்தாலும் கூட்டணிக்கு தயார், மேலும் நாங்கள் முதல் தேர்தலிலேயே வெற்றி பெற்று ஆட்சி அமைப்பதற்கான அனைத்து தேர்தல் வியூகங்களையும் வகுத்து அதற்கு தகுந்தார் போன்று நடந்து வருகிறோம் எனவும் அறிக்கை விட்டிருந்தார். இது எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய தர்ம சங்கடத்தை ஏற்படுத்தி இருந்தது. விஜயை வைத்து பொதுக்குழுவை சமாளித்து விடலாம் என கருதிய எடப்பாடிக்கு மிகப்பெரிய ஏமாற்றமே மிஞ்சியது. மேலும் அதிமுகவின் முக்கிய தலைவர்கள் கூட விஜய் என்ன அவ்வளவு பெரிய ஆளா, ஏன் அவரோடு எடப்பாடி பழனிச்சாமி இறங்கி போய் பேச வேண்டும், அதற்கு நமது முன்னாள் தலைவர்களை கட்சிக்குள் இணைத்தாலே போதுமே என கூறி வருகிறார்களாம். நன்றி.